நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம். ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள உடன்படிக்கை பெட்டியின் மேல் வைக்கப்பட்டுள்ள கிருபாசனத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். நாம் தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் கர்த்தருடைய ஆலயமாக இருக்கிறோம். அங்கு ஆசரிப்பு கூடாரத்தில் பொருத்தகடு பதிக்கப்பட்டது போல இந்த காலத்தில் ஆலயமாகிய நாம் நம்முடைய இருதயம் முழுவதும் தங்கம் போல பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். எந்தவித தீமையான பாவ எண்ணங்களும் பாவ சிந்தனைகளும் நம்மில் இல்லாதபடி நம்மை காத்து கொள்ள வேண்டும். இதன் பொருள்தான் தங்கம் என்று நாம் தியானித்தோம். இப்பொழுது கிருபாசனத்தை குறித்து பார்க்கலாம். கிருபாசனம் என்பது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் வைக்கப்பட்டிருந்த கடைசி, அதாவது முதன்மையான ஒரு பொருளாக இருக்கிறது. அப்படி என்றால் வெளியிலிருந்து போகும்போது பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம், அதன் உயர்ந்த இடமான கிருபாசனத்தை நாம் போய் அடைகிறோம். அந்த இடத்தில் என்ன வைக்கப்பட்டிருந்தது? கிருபாசனம் என்பது 5 அடி நீளமும் 3 அடி அகலமுமான ஒரு மூடி ஒன்று செய்யப்பட்டது. அந்த மூடி உடன்படிக்கை பெட்டியின் மேல் வைக்கப்பட்டது. அந்த கிருபாசனத்தை இரண்டு பக்கங்களிலும், வலது இடது பக்கங்களில் 2 கேருபீன்கள் வைக்கப்பட்டிருந்தது. அது கிருபாசனத்தோடு இணைக்கப்பட்ட பொருத்தகட்டால் செய்யப்பட்டது. சரி, இந்த 2 கேருபீன்களும் எப்படி இருந்தது என்றால், நாம் திரைச்சீலைக்கு விலக்கி உள்ளே செல்லும் போது 2 கேருபீன்களும் வலது பக்கம் ஒன்றும், நம்முடைய வலது பக்கம் ஒன்றும் இடது பக்கம் ஒன்றுமாக கிருபாசனத்தின் மேல் இருந்தது. அவை இரண்டும் ஒன்றுக்கொன்று எதிர்முகமாக இருந்தது. ஒன்றை ஒன்று எதிர் எதிராக பார்த்தபடி இருந்தது. ஆனால் அதன் பார்வை கீழே கிருபாசனத்தை நோக்கி இருந்தது. 2 சிறகுகள் ஒவ்வொரு கேருபீன்களுக்கும் இருந்தது. கேருபீன்கள் தங்கள் செட்டைகளை விரித்து ஒரு சிறகால் கிருபாசனத்தை மூடி இன்னொரு சிறகால் சுவற்றை தொட்டு கொண்டு நின்றது. அதாவது 2 சிறகுகள் முன்புறமாகவும் இன்னொன்று பின்புறமாகவும் அது உயர்த்தப்பட்டு இருந்தது, உயரமாக இருந்தது. அது ஒரு சிறகின் முடிவு சுவற்றோடு ஒட்டியபடியும் இன்னொரு சிறகின் முடிவு கிருபாசனத்தை மூடியபடி இருந்தது. இப்படியே 2 கேருபீன்களும் வைக்கப்பட்டிருந்தது. இது பார்ப்பதற்கு எப்படி இருக்கும் என்றால், திரைச்சீலை விலக்கிவிட்டு நாம் சென்றால் அந்த கேருபீனை தாண்டி நாம் உள்ளே போக முடியாது. அது முற்றிலும் சுவர் போல குறுக்க மறித்திருக்கும். எப்படி என்றால், இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கம் வரைக்கும் 4 சிறகுகளும் விரித்து மறைத்திருக்கும். நம்முடைய இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் வரைக்கும் 4 சிறகுகள்.
அப்படியே இரண்டு இரண்டு சிறகுகளும் விரிக்கப்பட்டிருக்கும். இப்பொழுது கிருபாசனத்தை மூடி இருக்கும். ஆசாரியர் போய் அங்கு திரைச்சீலையை விலக்கி கொண்டு மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைந்து அங்கு போய் நிற்கும் போது தேவ மகிமை, நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய மகிமை, ஷெக்கினா மகிமை அங்கு இறங்கும் போது அந்த மகிமை, அந்த பேரொளி நம்மேல் பட்டு, அந்த ஆசாரியரின் மேல் பட்டு அது நான் அழிந்து போகாதபடிக்கு அந்த கேருபீன்கள் மறைத்து கொள்ளும். அப்படி மறைப்பதினால் அந்த மனிதர் பிழைத்து கொள்வார். கர்த்தருடைய சமூகத்திற்கு இரத்தத்தை தெளிக்க போன அந்த மனிதர் யாரா இருந்தாலும் பிழைத்து கொள்வார்கள். அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து வராதபடிக்கு கர்த்தருடைய மகிமையினால் அவர்களுக்கு, ஆசாரியருக்கு எந்த ஆபத்தும் நேரிடாதபடிக்கு கேருபீன்கள் மறைத்து கொள்ளும். கிருபாசனத்தின் மேல் ஷெக்கினா மகிமை அங்கே இருக்கும். கர்த்தருடைய மகிமை அந்த இடத்திலிருந்து இறங்கி அந்த கிருபாசனத்தின் மேல் இருந்துதான் கர்த்தர் மோசே ஐயாவோடும் ஆரோன் கூடவும் கிருபாசனத்தின் மேலிருந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்கும். அங்கிருந்துதான் கர்த்தர் பேசுவார். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்லுகிறவர்கள் மிகவும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அவர்கள் மிக மிக பரிசுத்தமா இருக்க வேண்டும். அதன் பெயரே மகா பரிசுத்த ஸ்தலம், அந்த இடத்தின் பெயர். அப்படி இருக்க இவர்கள் பரிசுத்தம் இல்லாமல் அங்கு சென்றால் கர்த்தருடைய மகிமை நிமித்தம் அவர்கள் அழிக்கப்பட்டு அங்கேயே மரணம் அடைந்து விடுவார்கள். இது ஆரம்பத்தில் ஆசரிப்பு கூடாரம் கட்டிய போது இப்படி 2 பேர் மரித்தார்கள். அப்படியும் நடந்தது. ஆரோனின் குமாரர்களான நாதாபும் அபியூவும் இப்படியாக மோசேயாவுக்கு கீழ்ப்படியாமல் மீறி போய் அவர்கள் போய் செல்லும் போது மகாபரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைய நினைக்கும் போது இப்படி நடந்து அவர்கள் அங்கேயே மரித்தார்கள். அதன் பின்பு செல்லுகிற ஆசாரியர்கள் எல்லாரும் தங்கள் இடையில் கயிறுகளை கட்டி கொண்டுதான் மகாபரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்லுவார்கள். ஏனென்றால் திடீரென்று கர்த்தருடைய கோபம் வந்து இவர்கள் ஏதாவது தவறு செய்திருந்து அதனால் அங்கு ஏதாவது நடந்தால் அவர்களை கொன்று போட்டால் அவர்களை இழுப்பதற்காக, ஏனென்றால் வேறு யாரும் அங்கு நுழைந்து விடக்கூடாது, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தவிர மகாபரிசுத்த ஸ்தலத்திற்குள் யாரும் நுழைந்து விடக்கூடாது. அதற்காக அப்படி அவர்களை இறந்தவர்களை எடுப்பதற்கு யாராவது போய் தானே ஆக வேண்டும். அதற்காக தான் போகாமல் இருப்பதற்காக கயிறை கட்டி கொண்டுதான் ஆசாரியர்கள் உள்ளே போவார்கள். இறந்து விட்டால் உயிரை கையில் பிடித்து கொண்டு பயத்தோடும் நடுக்கத்தோடும் தான் அங்கு பிரவேசிப்பார்கள். உயிர் போய்விட்டால் அந்த கொஞ்ச நேரம் அவர்கள் சத்தம் வெளியே கேட்கவில்லை என்றால் கயிறை பிடித்து இழுத்து வெளியே கொண்டு வந்து விடுவார்கள். இறந்து கிடப்பார்கள் அந்த மாதிரி மனிதர்கள். அதனால்தான் ஆசாரியர்கள் மிக மிக பரிசுத்தமாக கர்த்தருக்கு பயந்து நடந்து கொள்ள வேண்டும், நிதானமாக. இது அந்த காலத்தில் அப்படி ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இன்றைய நிலையில் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் இதே மனநிலையில் இருந்தால் இந்த பூமி எப்பொழுதோ கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாய் இருந்திருக்கும். ஊழியக்காரர்கள் எல்லோரும் பயப்படுகிற கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழ வேண்டும். இன்றும் சில திருச்சபைகளில் இடுப்பில் அந்த கயிறை கட்டுகிற பழக்கம் போதகர்களுக்கு உண்டு. ஒரு கயிறை கட்டி இருப்பார்கள். அதன் பொருள் இதுதான். அப்படியானால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தேவை. அதை உணர்ந்து அவர்கள் தங்கள் இடை கயிறை கட்டியிருந்தால் மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். ஆசரிப்பு கூடாரம் கட்டப்பட்டதின் நோக்கம் என்ன என்று பார்க்கும்போது, கர்த்தர் மனிதனை சந்திப்பதற்காக, மனிதனோடு பேசுவதற்காக, மனிதர்களுக்கு ஆலோசனை தருவதற்காக அவர் இறங்கி வந்து பேசுவதற்கான ஒரு ஸ்தலமாக ஆண்டவர் ஏற்படுத்த செய்தார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியத்தை 2000 வருடமாக இந்த பூமி இழந்திருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அப்பொழுது இருந்த தேவாலயம் இடிக்கப்பட்டது. இப்பொழுது 1900 வருடங்களுக்கு மேலாக இந்த பூமியில் கர்த்தருக்கென்ற தேவாலயம் இல்லை. இது மிகவும் வேதனைப்படக்கூடிய, தாலி இல்லாத பெண் எப்படி மனைவியாக முடியும்? திருமணமே செய்து கொள்ளாத ஒரு பெண்ணை எப்படி மனைவி என்று யார் சொல்ல முடியும்? அப்படிதான் இதன் பொருளும். 10 கட்டளைகள் இல்லாத வாழ்க்கை கர்த்தருக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாத வாழ்க்கை. உடன்படிக்கை பெட்டியில் 10 கட்டளைகள் இருந்தது, அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, என்றும் இருக்கும், பரலோகத்திலும் இருக்கிறது. அப்படி இருக்க கட்டளைகளை கை கொள்ளாமல், அதை வாசிக்காமல், அதன்படி நடக்காமல் நாம் கிறிஸ்தவர்களே அல்ல. 10 கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கிறிஸ்தவர்கள் அல்ல என்பதே உண்மை. உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் என்றால் இந்த 10 கட்டளைகளின்படி நடக்க வேண்டும். அதற்குரிய பரிசுத்தத்தை நாம் பெற்றிருந்தால் நமக்கு அது கிடைக்கும், அந்த பாக்கியம் கிடைக்கும். அப்படி நாமே கர்த்தருடைய ஆலயம் என்று சொன்னால் ஒத்துக்கொள்கிறோம். நம் ஆவி, ஆத்மா, சரீரம் பரிசுத்தமா இருக்க வேண்டும். பரிசுத்தமாக நாம் எந்தவித பாவம் செயலாலும் மனதாலும் செய்யாமல் இருக்க வேண்டும். இதுதான் பரிசுத்தமான ஒரு மனிதன், பரிசுத்தவான் என்று சொல்லலாம். அப்படி இருக்கிற ஒவ்வொரு இருதயத்திலும் கர்த்தர் வந்து வாசம் செய்வார். நாம் மன பரிசுத்தமானவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதை நாம் ஒத்துக்கொள்வோம். ஆனால் அப்படியே கவனிப்போம், இங்கு ஆசரிப்பு கூடாரம் கர்த்தர் வந்து வாசம் செய்து ஜனங்களோடு பேசுகிற ஒரு இடமாக இருக்கிறது. அந்த இடத்தில் பிரதானமான ஒரு பொருள் என்னவென்றால் உடன்படிக்கை பெட்டி. நம்முடைய பிதாவாகிய தேவன் தம்முடைய விரல்களால் எழுதின 10 கட்டளைகள் இருந்தது.
குத்துவிளக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாக இருக்கிறது. வருத்தத்தோடு சொல்ல வேண்டிய காரியமா இருக்கிறது. கர்த்தர் மனிதனோடு வாசம் செய்யும் போது, அவர் நம்மோடு இருக்கும் போதுதான் நம் வாழ்க்கை அது அர்த்தம் உள்ளதாக, அது சரியானதாக, அது பலனுள்ளதாக இருக்கும். கர்த்தரோடு இணையாத வாழ்க்கை அது வாழ்க்கை அல்ல. ஒரு தனிப்பட்ட மனிதனோடு என்று கர்த்தர் அவர் ஒரு ஒரு மனிதனின் இருதயத்திலும் வந்து வாசம் செய்கிறார். ஒவ்வொரு திருச்சபையிலும், பரிசுத்தமான திருச்சபைகளில் கர்த்தர் வந்து வாசம் செய்கிறார். ஆனால் இந்த உலகம் முழுமைக்கும் ஒரு தேவாலயம் இருந்தால் அது இல்லை. முன்பு இருந்தது, இப்பொழுது இல்லை. 2 முறை தேவாலயம் இடிக்கப்பட்டு விட்டது. 3ஆம் தேவாலயம் இப்பொழுது கட்டப்பட வேண்டும் என்று இஸ்ரவேல் தேசம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது, ஆயத்தமாக காத்திருக்கிறது. இன்னும் கர்த்தருடைய நேரம் வரவில்லை என்று சொல்லலாம். இப்படி கர்த்தர் இந்த பூமியில் வந்து நம்மை சந்திக்கிற ஒரு ஸ்தலம் இருக்குமானால் அது இந்த பூமிக்கு மனிதர்களுக்கு கிடைத்த பாக்கியமாய் இருக்கிறது. ஆதியிலே ஆதாம் ஏவாளை கர்த்தர் தினமும் வந்து சந்தித்தார். தேவன் வந்து சந்தித்தார் குளிர்ந்த வேளையில் என்று ஒவ்வொரு நாளும் சந்தித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க அப்பமானது ஆண்டவருடைய வார்த்தைக்கு அது அடையாளமாக இருக்கிறது. கழுவும் தொட்டி பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. பலிபீடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழி நடத்துதலினாலும் அவரை ஏற்றுக்கொண்டு அவர் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவர் நாமம் தரிக்கப்பட்டு அவருடைய வசனங்களால் போதிக்கப்படுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் இவைகள் எல்லாவற்றிற்கும் நம் கூடவே இருந்து இந்த காலத்தில் அவர்தான் நம் கூட இருந்து வழி நடத்துகிறார். பரிசுத்த ஆவியானவரையும் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் உடன்படிக்கை பெட்டியில் நாம் முதலில் இருக்க வேண்டிய 10 கட்டளைகளும் அங்கு இருக்கிறது இன்றும். அதே போல வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது, பரலோகத்தில் உடன்படிக்கை பெட்டி திறக்கப்பட்டது என்று. வெளிப்படுத்தல் காலத்தில் அது இனிவரும் காலமாக இருக்கிறது. அந்த உடன்படிக்கை பெட்டி திறக்கப்பட்டது, தேவாலயத்தில் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உடன்படிக்கை என்றால் அக்ரிமெண்ட் என்று பொருள். ஏன் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கும் நமக்கும் செய்யப்பட்ட ஒப்பந்தம். நாம் அதை ஏற்றுக்கொண்டு நடந்தால் அவர் நம்மை நித்திய ஜீவனில் சேர்த்து கொள்வார். அவருடைய ராஜ்யத்திற்குள் நாம் பங்காளிகளாகலாம், அவரோடு சேர்ந்து வாழலாம் என்பதுதான் அந்த உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையின் அஸ்திவாரமே தேவையில்லை என்றால் அப்படிதான் இதன் பொருளும். 10 கட்டளைகள் இல்லாத வாழ்க்கை கர்த்தருக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாத வாழ்க்கை. உடன்படிக்கை பெட்டியில் 10 கட்டளைகள் இருந்தது, அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, என்றும் இருக்கும், பரலோகத்திலும் இருக்கிறது. அப்படி இருக்க கட்டளைகளை கை கொள்ளாமல், அதை வாசிக்காமல், அதன்படி நடக்காமல் நாம் கிறிஸ்தவர்களே அல்ல. 10 கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கிறிஸ்தவர்கள் அல்ல என்பதே உண்மை. உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் என்றால் இந்த 10 கட்டளைகளின்படி நடக்க வேண்டும். தயவு செய்து இதை சற்று யோசித்து பார்த்தால் புரியும். ஆசரிப்பு கூடாரத்தின் முதன்மையான பொருள் உடன்படிக்கை பெட்டியிலுள்ள அந்த கற்பலகை. அதன் மேல்தான் கிருபாசனம் இருக்கிறது, அதன் மேல்தான் ஆண்டவரே வருகிறார் ஷகினா மகிமையாக. அப்படியானால் அவர் வருவதே உடன்படிக்கை பெட்டியின் மேல்தான். அந்த உடன்படிக்கை பெட்டி இருந்தால்தான் அங்கு வருவார். இல்லை என்றால், உடன்படிக்கையே இல்லை என்றால் அந்த இடம் கர்த்தருடையது அல்ல. மனிதனுக்கும் கர்த்தருக்கும் நியமிக்கப்பட்ட பொருள் அது 10 கட்டளைகள் என்பது. அந்த 10 கட்டளைகளும் 2 கற்பனைகளுக்குள் அடங்கும். இரண்டில் எதை கடைபிடித்தாலும் நாம் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கலாம். இரண்டும் ஒன்றுதான், வேறு வேறு அல்ல. பொருள் இரண்டும் ஒன்றுதான். கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. இது விளக்கமாக 10ஆக கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். கற்பனைகள் தான் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் 10 கட்டளைகளை படித்து அறிந்து அதன்படி நடக்கிறவர்களாக இன்றே மாறத் தொடங்குவோம். இன்றே வேதத்தை எடுத்து யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம், உபாகமம் 5ஆம் அதிகாரத்தில் 10 கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து வாசித்து மனப்பாடம் செய்து மனதில் முதலில் ஏற்றுக்கொள்வோம். பின்பு ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை தொடர்ந்து படிப்போம். இந்த கட்டளைகளின்படி கர்த்தர் நமக்கு விளக்கமாக வேதம் முழுவதும் விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இந்த 10 கட்டளைகளின் விளக்கம்தான் வேதம் முழுவதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. புரிந்து கொண்டாலே நமக்கு அந்த 10 கட்டளைகள் தெளிவாக கடைபிடிக்க முடியும். உதாரணத்திற்கு யோசேப் ஐயா அந்த போத்திபாரின் மனைவியின் இடத்தில் தப்பித்து வந்தார். அதற்கு காரணம் இச்சைக்க கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது என்று அந்த இடத்தில் போதிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல ஒவ்வொரு காரியத்திலும் அனனியா, மீஷாவேல், அசரியா 3 பேரும் தானியேல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து தங்கள் பரிசுத்தத்தை காத்து கொண்டார்கள், விக்கிரகத்தை வணங்கவில்லை. அது முதலாம் கட்டளை அவர்கள் கடைபிடித்ததை குறிக்கிறது. வேதத்தை படிப்போம், 10 கட்டளைகளை கை கொண்டு வேதம் முழுவதும் கை கொள்ள முடியும் நம்மால். 10 கட்டளைகளை கை கொண்டால் முதலில் கர்த்தரை நேசிக்க பழக வேண்டும். அவரிடத்தில் அன்பு கூர்ந்தால் இவைகள் எல்லாம் நம்மால் செய்ய முடியும். இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.